உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். தமிழர் மெய்யியல், தமிழர் இறையியல், தமிழர் பேரறிவு சார்ந்த இவற்றையெல்லாம் ஒன்று தங்களுடைய வசமாக்கிக் கொள்வது என்பது வடவேத ஆரியர்கள் செய்த சூழ்ச்சி. அதற்கு பிறகு அப்படியே தங்கள் பாணியில் மாற்றி திராவிட கூட்டம் இவற்றுக்கெல்லாம் தன்னுடைய இனிஷியலை போட்டுக்கொள்வது என்பது திராவிட கூட்டத்தினுடைய வழக்கமாக இருந்தது. எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழருடைய தொல்தமிழ் இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள் என்று அழைக்கக்கூடிய தொல்தமிழ் தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் திராவிட இலக்கியங்கள் என்று இனிஷியல் போடுவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டாங்க. இது இல்லாமல் மறைமுகமாக என்ன ஒரு தொடர்ச்சியாக ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக எப்படின்னா ஒரு பார்ப்பனிய ஓர்மை, பிராமணிய ஓர்மை, இந்த பார்ப்பனிய பிராமணிய பூச்சாண்டியை காட்டிக்கொண்டே முழுக்க முழுக்க பிற எதிரிகளை நம் கண்ணிலிருந்து மறைத்துவிடக்கூடிய ஒரு திருட்டுத்தனத்தை இந்த திராவிட கூட்டம் செய்யும். என்ன செய்வாங்கன்னா, எதிரி இவன்தாண்டா, எதிரி இவன்தாண்டான்னு சொல்லி பார்ப்பனிய பிராமணியத்தை மட்டும் அவர்கள் வந்து நமக்கு ஃபோக்கஸ் பண்ணி ஓர்மைப்படுத்தி போலரைஸ் பண்ணி காமிச்சிட்டு தாங்கள் தமிழுக்கு செய்யக்கூடிய துரோகங்கள், தாங்கள் தமிழருக்கு செய்யக்கூடிய சூழ்ச்சிகள், வஞ்சக வஞ்சகங்கள் இவற்றையெல்லாம் மறைத்துவிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய உத்தியை தொடர்ந்து அவர்கள் கையாண்டு கொண்டே இருக்கிறார்கள். பார்ப்பனிய பிராமண பிராமணியம் என்பதை, அதிலும் குறிப்பாக ஆரியத்தை, வடவேத ஆரியத்தை எதிர்த்து நின்றவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். எனவே இது ஒன்றும் புதுசாலாம் ஒன்று இவர்கள் வந்து தான் கற்றுக் கொடுக்கவில்லை. முதலில் இதையே தெரிஞ்சு பெரியார் தான் வந்து இங்கே பார்ப்பனிய பிராமணிய எதிர்ப்பையே நமக்கு கற்றுக் கொடுத்தார் என்பதை போல ஒரு பொய்யான மாயக்கதையை, பேய்க்கதையை இவர்கள் வழக்கம் போல சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆரிய படைகிடந்த நெடுஞ்செழி நெடுஞ்செழியன் காலத்திலிருந்து நாம் ஆரியத்திற்கு எப்படி எதிராக நின்றிருக்கிறோம் என்பதெல்லாம் வரலாற்று உண்மைகளாக பதிந்து கிடக்கின்றன. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி பார்ப்பனிய பூச்சாண்டி காமிச்சிட்டு முழுக்க முழுக்க தமிழோடைய மெய்யியலை பூரா அழிப்பாங்க. அது என்ன சொல்லி அழிப்பாங்க? எடுத்துக்காட்டாக இப்போ ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி இந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய அவர்கள் நிச்சயமாக தமிழர்கள் சங்கம் என்று பெயர் வைத்துக்கொண்டு அவருடைய செயல்பாடுகள் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் மெய்யியலை சிதைப்பது. அது குறிப்பாக ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி இரண்டாவது ஒரு காணொலியாக இவர்கள் வந்து ஒரு பேய்க்கதை, இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பேய்க்கதை சொல்லுவாங்களே, நைட் தூக்கம் வரல எனக்கு ஒரு கதை சொல்லணும்னா சுவாரஸ்யமாக எல்லாம் கலந்து தான் படித்தது, தான் சினிமாவில் பார்த்தது, தான் சீரியலில் பார்த்தது, எங்கேயாவது கிசு கிசு படித்தது, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு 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 பில்டப் பண்ணி அந்த குழந்தைக்கு பேய்க்கதை சொல்கிறது போல் அந்த அந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் காமெடியர்கள் சங்கம் இரண்டாவது காணொலியை வெளியிட்டிருக்காங்க. முதல் காணொலியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எடுத்த தரவுகளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய காணொலியில் நாம் வெளியிட்டிருந்த தரவுகளைத்தான் அவர் குறிப்பாக நா அலறத்தான் செய்யும் நாவலர் பற்றி ஒரு குறிப்பு வந்து நம்ம காணொலியில் ஏற்கனவே போட்டிருந்தது. அதே போல் அவர்கள் வந்து முதல் காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா சித்தி வளாகம் என்று காட்டிய கட்டடம் வேற கட்டடம். எனவே ஏதோ அரைவேக்காட்டுத்தனமாக அரைகுறையாக இந்த சினிமா கதைகள் நான் சொன்னதைப் போல எல்லா கதைகளையும் குழந்தைகளுக்கு பேய் கதை சொல்வதைப் போல இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த பிண்டாரிகள், யூத பார்ப்பனன், பிராமணன் என்பதை இதைத்தான் போலரைஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ மற்றவங்கெல்லாம் வந்து தமிழுக்கு தமிழருக்கு தமிழர்களுக்கு இவர்கள் துரோகமே செய்யவில்லையா என்ற கேள்வி எழுது இல்லைங்களா? எனவே நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது அப்படின்னா இதில் வந்து அதில் ஒரு நியாயம் இருக்கணும், முறை இருக்கணும். பூரா கற்பனை கலந்த ஒரு ஒரு கட்டுக்கதைகளை, இட்டுக்கதைகளை வந்து இதை வந்து இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொன்னால் வந்து இது இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாது. ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்குது. ஆனால் என்ன, யூடியூப்பில் வந்து இது ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடிய இடம் என்கிற அடிப்படையில் செய்தாலும் கூட, ஆனால் இது வள்ளல் பெருமானாரை பற்றி இவர்கள் பரப்பி கொண்டிருப்பது அவதூறு. இது கருத்து சுதந்திரம் என்கிற அடிப்படையில் எடுக்க முடியாதது. காரணம் என்னென்னா, இவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஆதாரம் என்பதெல்லாம் சினிமா கதைகளை, பேய் கதைகளை, டிராமா கதைகளை வைத்துக்கொண்டு இவர்கள் ஆதாரம் என்று சொல்கிறார்கள். குறியீடு அங்கு இருப்பதாகெல்லாம் சொல்கிறார்கள். இவர்களுக்கு இதற்கெல்லாம் வந்து முறையாக இவர்கள் மீது வழக்கு தொடுத்தால் இவர்கள் என்ன பதிலை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் காட்டுவாங்கன்னு தெரியல. ஸோ அந்தளவு கூட இவர்களுக்கு அந்த அடிப்படை அறிவு கூட, சட்ட அறிவு கூட இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. எனவே நீங்கள் வள்ளலாரை பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழர் மெய்யியல், தமிழர் மெய்ஞானிகளை பற்றி திட்டமிட்டு அவதூறு பரப்பக்கூடியவர்கள் யாராக இருக்கிறாங்கன்னா, தமிழர்களுக்கு என்று ஒரு எந்த விதமான ஆழமான அறிவும் இல்லை. தமிழர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய வந்து மெய்யியல் விளக்கமெல்லாம் கிடையாது என்று முழு முழுவதுமாக அதை சிதைப்பதற்குண்டான பணியை தான் அவங்க செய்கிறாங்க. ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச மையம் என்கிற பெயரில் வடலூரில் அந்த பெரும் க கட்டட குவியல்களை கொட்டி அதை வந்து சர்வதேச மையமாக உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்றிருப்பதை அதை வந்து ஒரு மையமாக மாற்றி அதை கமர்ஷியலாக மாற்றுவதற்குண்டான வேலையை ஒரு கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா பாபாஜிக்கும் வள்ளலாருக்கும் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியாக இருந்தாங்க என்பதை போல ஒரு பொய்யை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அது வள்ளலார் சொல்லாததெல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த ம பெரியாரிய, மார்க்சிய, திராவிட, இந்த அம்பேத்கரிய என்று தன்னுடைய முதுகில் வந்து எல்லா இயங்களையும் சுற்றி கொண்டு திரிகிற, கட்டி கொண்டு திரிகிற, கோவணம் போல் கட்டி கொண்டு திரிகிற இந்த ஒரு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் இருநூறு விழாவிலேயே வள்ளலாரை வந்து எரித்து கொன்று விட்டார்கள். இதற்கு ஆதாரமாக அவர் காண்பித்தது என்ன என்ன நூல்? வே ஆனைமுத்து கூறியதாக வே ஆனைமுத்தே பிழை செய்திருக்கிறார். அவங்க அவர் எடுத்த நூல் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஆறுமுக நாவலர் அவர் அவருடைய ஆதரவாளருடைய நூல், அதிலிருந்து எடுத்து ஒரு தவறான விளக்கத்தை கொடுத்தாங்கன்னு பார்க்கிறோம். இப்போ இந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் அதையே தான் செய்கிறது. வாலாசா வல்லவன் வள்ளலார் இருநூறு விழாவில் என்ன உளறி கொட்டினாரோ அதைத்தான் இப்பொழுது ஐந்தாம் தமிழர் சங்கம் என்கிற பெயரில் இவர்கள் வாந்தி எடுக்கிறாங்க. வேறு எந்த வேறுபாடும் கிடையாது. இது பல பல நாட்களாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாரை எரித்து கொன்று விட்டதாக கொன்று விட்டதாக தொடர்ந்து வந்து பரப்புரை செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிராமண பார்ப்பனன் கிடையாது. தொடக்கத்திலிருந்தே நீங்கள் வந்து நாவலருடைய ஆறுமுக நாவலருடைய குழு, அவருடைய அந்த அருட்பா மருட்பா என்று வந்தபோது அவர்களுடைய குழுதான் வள்ளலாரை பற்றி தனிப்பட்ட விதமாகவும் அவருடைய கொச்சையான சில பாடல்களில் ஒன்று ரெண்டு வரிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை கொச்சையாக எழுதி அவரை பற்றி அவதூறு பரப்பினார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இது நடைமுறையில் இருக்குது. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதை மறைத்து முழுக்க முழுக்க எல்லாத்தையும் நீங்கள் வந்து போலரைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு குவிய வைத்து விடுவது, பார்ப்பனிய பிராமணியத்தின் மீது மட்டும் குவி வைத்து விட்டு இவர்கள் உடன் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா கொல்லும் வியாதி போல மிகவும் நயவஞ்சமாக நைச்சியமாக தமிழர்கள் போலவே பேசி இவர்கள் தமிழருடைய அத்தனை அறிவுகளையும் சீரழிப்பது, சிதைப்பது, அதற்கு அவதூறு பரப்புவது, அந்த அவதூறு பரப்புவதன் மூலமாக அதை முற்றாக தமிழர்களுடைய பெருமையை அழித்து விடுவது, தமிழர்கள் தங்களுடைய இது போன்ற மெய்யியலாளர்கள் ஞானியர்கள் பக்கம் திரும்பாதவாறு பார்த்து கொள்வது என்பதுதான் இவர்களுடைய அடிப்படை வேலையாக இருக்கிறது. இதற்கு இவர்கள் வைத்திருக்கக்கூடிய பெயர் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்கிறார்கள். எனவே இந்த காணொலி இரண்டுமே மிக அவதூறான காணொலி, முழுக்க முழுக்க வந்து கற்பனை கதைகளை, எட்டு கதைகளை, க பேய் கதைகளை சொல்லக்கூடிய காணொலி என்பதை நாம் இந்த தருணத்திலே வந்து பதிவு செய்து கொள்கிறோம். இந்த காணொலி வாயிலாக அதற்கு கடும் கண்டனங்களை அந்த ஐந்தாம் தமிழர் சங்கத்தினுடைய அந்த குழுவினருக்கு தெரிவிக்கிறோம். நீங்கள் இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது ஏதோ நீங்கள் வந்து உங்கள் பின்க பின்பற்றக்கூடியவர்கள் வந்து ப பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு மட்டும் செஞ்சுட்டு இருக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுடைய உங்களை ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணி கா பண்ணி காமிச்சிரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிடுவீங்க அப்படிங்கிறத மட்டும் உறுதியாக சொல்லலாம். மற்றபடி அதில் எந்த விதமான அடிப்படை முகாந்திரமும் கிடையாது, அடிப்படை இதுவும் கிடையாது. வள்ளலார் வந்து இவர்கள் கதையெல்லாம் எங்கேருந்து கொண்டு வர்றாங்க பாருங்கள். அதான் சொல்கிறேன்ல, எங்கேயோ உட்காந்துட்டு கற்பனையில் உட்காந்துக்கிட்டு ஏதோ இந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் இருக்கிறத வேற உலகத்தில் இருக்காங்க. எதுக்கு அவங்க பக்கத்தில் போகிறவங்களாம் கவனமாக போங்க, கழுத்தை கழுத்தை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு போகிறாங்க, வித்தியாசமாக இருக்காங்க அவங்க. ஸோ இதுதான் அடிப்படையாக இருக்குது. எனவே அது கடும் கண்டனங்கள் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அது அப்பட்டமான பொய், கட்டுக்கதை, எட்டுக்கதை. இந்த பிண்டாரிகள் என்பதற்கு இவர்கள் என்ன ஆதாரம் கொடுப்பாங்க? பரசுராமன் என்பதற்கு என்ன ஆதாரம் கொடுப்பாங்க? துர்க்கை என்பதற்கு என்ன ஆதாரம் இவர்கள் கொடுக்க முடியும்? சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் வந்து பிரபாகரன் அவர்களை வந்து த மேதகு தலைவர் அவர்கள் அதை அந்த அதனுடைய சூழ்ச்சி என்னன்னு இவருக்கு தெரியவே தெரியாது. இவர்கள் சொல்வதெல்லாம் எந்த விதமான தமிழ் தேசியத்தை பற்றியும் தெரியாது, ஈழத்தினுடைய போராட்டத்தை பற்றியும் தெரியாது, தலைவரை பற்றியும் தெரியாது, வள்ளலாரை பற்றியும் தெரியாது. ஆனால் ஒரு கற்பனை கதையை ஒரு யூத பார்ப்பன யூத பிராமணன் என்கிற அந்த ஒரு ஒரு டேக்லைனை வைத்துக்கொண்டு இவர்கள் இட்டுக்கட்டி கற்பனை கதை மூலமாக வதந்திகளையும் அவதூறுகளையும் பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு விழுக்காடு உண்மை. இது வேணால் நீங்கள் வந்து கற்றறிந்தவர்கள் முன்னாடி போட்டு இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு கேட்டு பாருங்கள், சிரிப்பாங்க எல்லாருமே. சந்திரமுகி படத்தில் குறியீடு குறியீடு அப்படின்னா சந்திரமுகி படத்தில் குறியீட்டுக்கும் வள்ளலாருக்கும் என்ன தொடர்பும் ஏற்கனவே கேட்டோம் நாங்கள். அதுவே முதல்ல பெரிய அபத்தம். அதுக்கே இவர்கள் பதில் சொல்வதற்கு இவர்களுக்கு இல்லை. அது ரெண்டாவது வந்து பிண்டாரி பிண்டாரி என்று வந்து இவர்கள் ஒன்றை வைத்துக்கொண்டு கதையை வைத்துக்கொண்டு அந்த கதையை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பார்ப்பனிய பிராமணியம் என்பதன் மீது தமிழர்களுடைய கவனத்தை குவித்துவிட்டு இவர்கள் முழுக்க முழுக்க தமிழுடைய மெய்யியலை சிதைப்பதற்கான, தமிழுடைய அறிவியலை சிதைப்பதற்கான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவருடைய மற்ற கண்டுபிடிப்புகள் இதுவே இந்த அளவுக்கு அபத்தமாக இருக்குது. மற்ற இவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன்லாம் போய் பார்த்தா எந்த அளவுக்கு காமெடியாக இருக்குன்னு தெரியல. இந்த தருணத்தில் வள்ளல் பெருமானாருடைய ஒரே ஒரு பாடலை மட்டும் நம்ம வந்து பதிவு செய்கிறோம். கட்டமும் கழன்றேன் கவலை விட்டொழிந்தேன், கலக்கமும் தீர்ந்தனன் பிறவி சட்டமும் கிழித்தேன், தூக்கமும் துறந்தேன், சாவையும் நோவையும் தவிர்ந்தேன், சிட்டமும் அடைந்தேன் சிற்சபை உடையான் செல்வ மெய்ப்பிள்ளையன் ஒரு பேர் பட்டமும் தரித்தேன், எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. கட்டமும் கழன்றேன், கட்டம்னா இந்த இடத்துல நம்ம வந்து சாதக கட்டத்தை கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? கட்டமும் கழன்றேன் கவலை விட்டொழிந்தேன், கவலையெல்லாம் எனக்கு முழுசாக விட்டுட்டேன், கலக்கமும் எனக்கு வந்து சுத்தமாக இப்போ தீர்ந்துருச்சு. பிறவி சட்டமும் கிழித்தேன், இந்த பிறவிங்கிற இந்த சட்டம் வந்து நான்கு புறம் இருக்கக்கூடிய இந்த சிறை போன்ற இந்த சட்டத்தையும் கிழிச்சிட்டேன். தூக்கமும் துறந்தேன், எனக்கு வள்ளல் பெருமானாருக்கு தூக்கம் அவருக்கு தூங்கவே இல்லை அப்படிங்கிறத தொழுவூர் வேலாயுதம் அவர்கள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அடுத்தது சாவையும் நோவையும் தவிர்ந்தேன், சாவையும் அதே போல் பிணியையும் ரெண்டையுமே நான் தவிர்த்துட்டேன். சிட்டமும் அடைந்தேன் சிற்சபை உடையான் செல்வ மெய்ப்பிள்ளையின், அதை வந்து இந்த சிற்சபை உடையானுடைய அந்த நடராச பெருமான் வந்து அவரே என்ன சொல்கிறாரு, அவருடைய செல்வ மெய்ப்பிள்ளை, அவருடைய செல்வாக்கு பெற்ற உண்மையான குழந்தை, உண்மையான பிள்ளை வந்து ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்கிற அந்த ஒரு பெரும் பேரை வந்து நான் அந்த பட்டமும் தரித்தேன், எனக்கு இது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. அவருடைய எல்லா பாடல்களிலுமே அவருடைய எழுத்துக்களில் மிக தெளிவாகவும் மிக ஆழமாகவும் அவர் உறுதியாக எழுதி வச்சிருக்காரு. நீங்கள் ஒன்றை கற்பனை என்று நீங்கள் நினைத்து கொண்டு அதை கற்பனையாக சொன்னால் எல்லாம் கற்பனை தான். இப்போது வள்ளல் பெருமானார் எழுத்தாவணத்தில் வைத்திருப்பதையெல்லாம் கற்பனை என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்தாவணங்கள் இன்னமும் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய நிலையில் அதை கற்பனை, அது வந்து வேற யாரோ எழுதுனது என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் கிறுக்கர்கள் சங்கம்னே சொல்லலாம். இவர்கள் சொல்லக்கூடியது வந்து என்ன ஆதாரம் இருக்கிறது என்று கேட்டால் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரசுராமன், துர்க்கை, பிண்டாரி, கொண்டாரி என்று ஏதோ கதை எழுந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். எனவே இது வந்து ஒரு இட்டுக்கட்டிய பொய், எந்த விதமான ஆதாரமும் இல்லாத ஆதாரம் என்ற பெயரில் இவர்கள் சொல்லுவதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதே பார்ப்பன பிராமணிய ஆரியர்கள் வந்து என்ன கதை விட்டாங்களோ அதைத்தான் இந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் விடு வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த ஐந்தாம் தமிழர் சங்கத்தினுடைய முழுக்க முழுக்க இவருடைய இலக்கு நோக்கம் தமிழர் மெய்யியலை சிதைக்க வேண்டும். அதன் குறிப்பாக தமிழர்களிலே வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் போல அவர் ஐம்பத்தி ஒரு ஆண்டு காலமும் சாகா கல்வியை சாகா கலையை இந்த உலகத்திற்கு வந்து நிரூபிப்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து அதை சாதித்து காட்டிய அவருடைய பெருமையை சிதைத்து விட வேண்டும். அப்படி சிதைச்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய அந்த யூத பிராமணர்கள் இருக்காங்களா, அந்த யூதர்கள், அந்த வெளிநாட்டுக்காரங்க, அவர்களுடைய தயவே இவர்களுக்கு கிடைக்கலாம். காரணம் என்னன்னா, இவர் இப்படி ஒரு தமிழருடைய மெய்யியலை அழித்து விட்டால் அதனால் பலனடையக்கூடியது ஒன்று இந்த பெரியாரிய மார்க்சிய திராவிட கூட்டம், ஐந்தாம் தமிழர் சங்கம் போல அந்த கூட்டம். அவர்களுக்கு வந்து வாலாசாவலவனுக்கு இவங்களுக்கு வேறுபாடு கிடையாது. அடுத்ததாக பலனடையக்கூடியது உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு மத பரப்புரை, மத வியாபார வணிகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. அந்த அமைப்பினுடைய கையாட்களாகவும் இவர்கள் இருப்பதற்கு முழுமையான வாய்ப்புகள் இருக்கின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.